அதனால் அவர்கள் அமெரிக்காவின் முன்னிலையில் சென்று சரணடைந்தனர். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக உள்ளனர் அமெரிக்கா கூறுவதைப் போல். அதற்காகவே அமெரிக்க ஜனாதிபதியும் புதிய ட்ரம்ப் நிர்வாகமும் அதை கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் கூறியது முழுமையாக ஈரான் அணு திட்டத்தை அழிக்க வேண்டும் என்பதே. அதை அமெரிக்க ஆய்வாளர்கள், அதாவது மூன்றாவது பங்கு ஆய்வாளர்கள் அல்ல, அமெரிக்க ஆய்வாளர்கள் தான் ஆய்வு செய்ய வேண்டும். பழையபடி ஜெர்மனி அல்லது பிரான்ஸ் அல்ல, அவர்கள்தான் ஆய்வு செய்ய வேண்டும். அவர்கள் நம்பினால் மட்டுமே ஈரானின் அணு திட்டங்கள் அமெரிக்கா தாக்காமல் இருக்கும். மிகவும் கடுமையான ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஒரு சூழ்நிலையில் புரிந்து கொள்ள வேண்டியது, ஈரான் பொருளாதார ரீதியாகவும் வேலையில்லாமை அதிகமாக இருக்கும் சூழலில் ஒரு மிசைல் உருவாக்க சைனாவின் உதவி தேடுகிறது. சைனாவும் இதில் ஒரு பங்கு உள்ளது என்ற சந்தேகம் உள்ளது. ட்ரம்ப் அதையும் மிகவும் தீவிரமாக நோக்கி பார்க்கிறார்.